Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் தளபதி விஜய் தற்போது தன்னுடைய கடைசி படத்தில் நடித்து வருகின்றார். அரசியலில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சினிமாவில் இருந்து வெளியேற முடிவு செய்துள்ளார். விஜயின் கடைசி படம் இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வர பூஜா ஹெக்டே, மமிதா பைஜி, பாபி தியோஸ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். பொதுவாக முன்னணி நட்சத்திரங்கள் படங்களில் அறிவிப்பு வெளிவந்தவுடனே அந்த படத்தின் உரிமைகள் ஒன்றின் பின் ஒன்றாக விற்பனையாகிவிடும். அதுவும் விஜய் படம் என்றால் சொல்லவே தேவையில்லை, பிசினஸ் வேறு லெவலில் நடக்கும். ஆனால் தற்போது விஜயின் கடைசி படமான thalapathy 69 படத்தின் OTT உரிமை இதுவரை விற்பனையாகாமல் இருக்கின்றது என்கின்ற ஷாக்கிங் தகவல் வெளியாகி இருக்கின்றது. OTT சரிவை சந்தித்த நிலையில் முன்னணி நட்சத்திரங்களின் படங்களை அதிக விலைக்கு வாங்கக்கூடாது என்ற முடிவை எடுத்துள்ளனர். இதனால் விஜய் போன்ற முன்னணி நட்சத்திரங்களின் படங்கள் கூட அதிக விலைக்கு விற்பனையாவதில்லை. தயாரிப்பு நிறுவனம் கேட்கும் தொகையை விட OTT நிறுவனம் கூறும் தொகை குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் தான் இதுவரை thalapathy 69 படத்தின் OTT உரிமை விற்பனையாகவில்லை என கூறப்படுகின்றது. விஜய் படம் மட்டுமன்றி தனுஷ், சிவகார்த்திகேயன் போன்றவர்களின் படங்கள் கூட OTT விற்பனையில் தடுமாற்றத்தை சந்தித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.